இன்றைக்கி நம்ம அத்திப்பழத்தினுடைய நன்மைகளை பற்றி பார்ப்போம். நான் அத்திப்பழம் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கோம், பறிச்சிருக்கோம், ஓகேங்களா? சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, அந்த மாதிரி தான் பேசியிருப்பேன். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை பற்றி நிறைய படிச்சுட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன், ஓகேங்களா? அத்திப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? எப்போவுமே நம்ம ரத்த சோகை அனிமிக்காக இருக்கிறவங்க வந்து சாப்பிடணும்னு அவங்களும் கேள்விப்பட்டிருப்போம். வந்து அத்திப்பழம் சாப்பிட்டா உடம்புல வந்து நிறைய வந்து ரத்தம் வந்து உற்பத்தி ஆகும், அந்த மாதிரி நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம். தினமும் ரெண்டு பழம் சாப்பிட்டா போதும், அதிகமாக சாப்பிட தேவையில்லைன்னு. மார்க்கெட்டில் வந்து இது மற்ற பழத்தை விட கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் லோ ப்ரைஸ் தாங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் vitamin C, A, K, E இந்த மாதிரி நிறைய விட்டமின் இருக்குது. விட்டமின் ஏ, சி, கே அந்த மாதிரி விட்டமின் சத்து வந்து அதிகமாக இருக்காம், ஓகேங்களா? நார்மலாக வந்து மண்ணிலேருந்து விளையிற எல்லா பொருளுமே வந்து தாது பொருட்கள், ஐ மீன் மினரல்ஸ் சொல்வோம் இல்லையா, தாது பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் வந்து அத்திப்பழத்துலேயும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் படித்தேன். அதனால் மறக்காமல் நீங்களும் அத்திப்பழத்தை வாங்கி அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. அத்திப்பழத்தை புட்டால் இந்த மாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைட்டாக பால் மாதிரி வரும், ஒயிட்டாக லிக்விடாக, ஓகேங்களா? அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை, அதில் தான் சக்தியே இருக்குது, ஓகேங்களா? இது வந்து அரைச்சி சாப்பிட்றத விட நம்ம பழத்தை கழுவிட்டு மேலே இருக்கிற தோல் வந்து முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. உண்மையாகவே ரொம்ப இனிப்பாக இருக்கும். நாட்டு அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி துவர்ப்படிக்கும், டேஸ்ட்டே இருக்காது, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். ஒன்று ஒன்று ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. காயாக சாப்பிட்டா துவர்ப்பாக இருக்கும், நீங்கள் பழமாக சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் டேஸ்ட் இருக்காது. ஒரு தண்ணி குடித்தா என்ன ஃபீலோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஹைப்ரிட் அத்தியில் வந்து நான் இந்த ஹைப்ரிட் அத்தியை ப்ரொமோட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நாட்டு அத்தி எல்லாருக்கும் கிடைக்காது. இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டிங் வேர்ல்டில் வந்து இந்த மாதிரி ஹைப்ரிட் அத்தி வந்து நிறைய கிடைக்கும். இந்த ஹைப்ரிட் அத்தி வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்குங்க. ஒரு கொய்யாப்பழம் அந்த உள்ள அந்த ரெட் கலர் போர்ஷனை சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது அத்திப்பழம். அது நல்லா கனிஞ்சு பழுத்துட்டா வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது அத்திப்பழம். தாராளமாக நம்பி நமக்கு இப்போ என்ன கிடைக்குதோ அதுதானே சாப்பிட முடியும். அப்போ வந்து நாட்டு அத்தியை வந்து எடுத்து அந்த உரலில் போட்டு இடித்து அது உள்ளே இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு, ஐ மீன் இந்த உள்ளே வந்து அந்த எப்படி சொல்கிறது, இதில் ஒரு மாதிரி இருக்குல்ல, ரெட் கலர் இருக்குல்ல, அந்த போர்ஷன்லாம் நாட்டத்தில் எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்களாம். நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் சாப்பிட்டதில் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் துவர்ப்படிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அப்படிலாம் இல்லைங்க. நாம் காயெல்லாம் யூஸ் பண்ணதில்ல, பழம் மட்டும்தான். பழம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் இவ்வளோ சக்தி இருக்கும்போது நம்ம தாராளமாக இந்த பழத்தை எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அதனால் மறக்காமல் அத்திப்பழம் சாப்பிடுங்க. அனிமிக்காக இருக்கிறவங்களாம் ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஏன்னா எங்கள் தோட்டத்துலேருந்து நாங்கள் மார்க்கெட்டுக்கே போகிறது இல்லைங்க, எங்கள் வீட்டுக்கிட்டே வந்து வாங்கிக்கிறாங்க எங்கள் தோட்டத்தில் இருக்கிற இந்த அத்திப்பழத்தை. எவ்வளோ பேர் இதுக்கு கஸ்டமர், அத்திப்பழம் இல்லைன்னு கேட்குறவங்க தான் ரொம்ப அதிகம். அதுவும் யூடியூப்பில் போட்ட பிறகு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம இன்னும் அந்தளவுக்கு வைக்கல, நம்ம ஒரு இருபது செடி தான் வச்சுருக்கோம் இந்த டைப்பு. இப்போ நெக்ஸ்ட் இயர் தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கு.
தோட்டம் வந்து அத்தி செடி வந்து ஒரு தௌசண்ட் பிளான்ட் வைக்கணும்னு. அதுக்கப்புறம் வேணால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கும் நியர்பை, ஆனால் கண்டிப்பாக நிறைய கிடைக்குது இப்போது. வீட்டுக்கிட்ட ஒரு கத்திரிக்காய் செடி வைக்கிற மாதிரி தாராளமாக அந்த அத்தி அத்தி செடி வைக்கலாம். இது ஒன்றும் பெரிய மரமாக வளர்றதில்ல, நம்ம வருஷம் வருஷம் கட் பண்ணி விடுறது தான். ஏன்னா நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் என் சேனலில் போட்டிருக்கேன் அத்தி பற்றி. நீங்கள் வேணால் அதில் போய் பாருங்கள் அந்த செடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.